ஆனா ஊதல. எனவேதான் தேவ சமூகத்தில் உட்காரும் அதான் சங்கீதக்காரன் சொல்லுகிறார், நானும் உமது மிகுந்த கிருபையினால் உமது ஆலயத்தின் நடுவில் வந்து நிற்கிறேன். உங்க ஆலயத்திலிருந்து உங்க கிருபையை சிந்தித்துக் கொண்டிருக்கிறேன். எத்தனை பேர் இந்த காலை நேரத்தில் அப்பா தயவை ருசிக்கிறீங்க? எத்தனை பேர் அப்பா தயவை அன்பு கூறுங்கிறீங்க? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என் மேல் அவர் பாராட்டின தயவு பெரியது. ஆமென். கிருபையா, கிருபையா, தெய்வத்தின் கிருபையா, தயையா, தயையா, தெய்வ. அவர் சொல்ற, நீ என்னுடையவன். ஏன் இந்த வார்த்தையை சொல்றன்னா, உன்னை எடுத்து ஏதோ ஒரு மரத்துல நான் உன்னை மாட்டி வைக்கல, ஏதோ ஒரு மரத்துல ஏதோ ஒரு கனி கொடு என்று சொல்லி மாட்டி வைக்கல, அவரை மரமா நிறுத்தி. அதான் சொல்ற, நானே மெய்யான திராட்சை செடி, நீங்கள் கொடிகள், நீங்கள் என்னில நிலைத்திருங்கள். அவருக்குள்ள என்ன நிக்க வச்சிருக்கிறார்னா, அவருக்கு சொந்தமாய், அவருடைய மனவாட்டியாய், அவருக்கு உரிமை உடையவனாய் என்னை கர்த்தர் மாற்றி வைத்திருக்கிறார் என்றால் இது எனக்கு கிடைத்த மிகப்பெரிய பாக்கியம்னு சொல்றவன். ஹல்லேலூயா. பொதுவாகவே நம்ம பிள்ளைங்களுக்கு பொண்ணு பார்க்க பொண்ணு பார்க்கறதுக்கோ பையன் பார்க்கறதுக்கோ நம்ம பொதுவா எப்படி எதிர்பார்ப்போம்னா, கொஞ்சம் வசதி உள்ள வீடு எதிர்பார்ப்போம்னா, நல்ல அந்தஸ்துள்ள வீடா இருக்கணும், வரப்போற பையன் அல்லது வரப்போற பொண்ணு நல்லா படிச்சதா இருக்கணும், உயர்ந்ததா இருக்கணும். எனக்கு ஒரு என்கிட்ட ஒருத்தர் சம்பந்தம் பண்ணி இருக்கிறார். அவர் இந்த பூமியில எல்லாரை விட உயர்ந்தவர். எனக்கு பெரிய வீட்டுல இருந்து சம்பந்தம் வந்திருக்கு, சபைக்கு பெரிய வீட்டுல இருந்து சம்பந்தம் வந்திருக்கு. இந்த வீடை விட பெரிய வீடு வேற கிடையாது. இந்த வீட்டுல உள்ள மணவாளனை விட பெரிய மணவாளன் வேற கிடையாது. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? என் நேசர் என்னுடையவரே, அவர் மார்பினில் சாய்ந்திடுவே. மணவாளியே, மணவாளியே, ரிமனஹந்தலரா கஷதலரா. எவர்கள் அவரோடு ஞானஸ்நானம் பண்ணினார்களோ அவர்கள் அவரோடு உடன்படிக்கை பண்ணுகிறார்கள். எத்தனை பேருக்கு என்கேஜ்மெண்ட் முடிஞ்சிட்டு அவரோடு கூட? எனக்கு முடிஞ்சிச்சு. சீக்கிரம் வர போறார். கொட்டு மேளத்தோட பாடலை பாடி மணவாட்டி அழைத்து செல்ல நல்ல கைகளை தட்டி இன்ப இயேசு ராஜாவை நான் பார்த்தா போதும், மகிமையில் அவரோடு நான் வாழ்ந்தால் போதும். இன்ப இயேசு ராஜாவை நான் பார்த்தால் போதும், மகிமையில் அவரோடு நான் ஓ நித்தியமா நித்தியமா மோட்ச வீட்டில் சேர்ந்தா போதும், நித்தியமா அல்லேலூயா, அல்லேலூயா கூட்டத்தில் நான் மகிழ்ந்தால் போதும். ஆமென். எனக்கு கொட்டு வாசிக்க போறது இந்த பூமியில இருக்கிற சாதாரணமானவங்களாம் கிடையாது. ஆமென். பெரிய கல்யாணம் இது, விருந்து பெருசா இருக்கும், வித்தியாச பஃபை சிஸ்டம் வித்தியாசமா இருக்கும். ஆமென். எல்லாரையும் விட அன்னைக்கு என் மணவாளன் அவர் அழக போல இது வேற யாருக்கும் இருக்கிற அவரை போல ஒருவரும் இல்லை. என் நேசர் சீக்கிரம் வரப்போகிறார். ஆமென். அப்படி என்ன தெரிந்து வச்சிருக்கிறாங்க. ஹல்லேலூயா. சபையை இந்த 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 போக்கஸ மாத்திராதீங்க. இப்படி செலக்ட் பண்ணி நீ என்னுடையவன் என்னுடையவன் சொல்லும் போது ஒரு நண்பனா பார்த்திருக்கலாம், அல்லது ஒரு சொந்தத்துல ஒருவனா பார்த்திருக்கலாம். அப்படி இல்லை, நீ என் மனவாட்டின்றார். ஆமென். நீ என் மனவாட்டி. இப்படி பார்க்கிறவர் தான் சொல்றார், நான் உன்னை பலப்படுத்துவேன், நான் உன்னை பலப்படுத்துவேன். ரெண்டாவது அவர் பலப்படுத்த காரணம் என்னவென்றால், ரோமர் ஒன்பதாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம் இப்படி சொல்லுகிறது. தெரிந்த வார்த்தை தான். ரோமர் ஒன்பது பதிமூன்று வாசியுங்கள்.
அப்படியே யாக்கோபை சிநேகித்து
அப்படியே யாக்கோபை சிநேகித்து ஏசாவை வெறுத்தேன் என்றார்.
ஏசாவை வெறுத்தேன் என்றும்.
ஏசாவை வெறுத்தேன் என்று சொல்லும் போது மொத்தத்தில் ஒதுக்கினார் என்று சொல்வதை விட, ஏசாவின் மேல் வைத்த நேசத்தை விட இந்த யாக்கோபின் மேல ரொம்ப நேசம் வச்சுட்டார். ஆமென். ஏன் ஆண்டவரை யாக்கோபை பலப்படுத்துறதுக்கு இவ்வளவு துடிக்கிறீங்கன்னா, முதல்ல சொல்றார், நான் அவனை என்னுடையவனா என்னுடையவனாய் தெரிந்தெடுத்துட்டேன். ரெண்டாவது, என்னுடையவனாய் தெரிந்தெடுத்தது மாத்திரமல்ல, என்னுடைய மொத்த நேசத்தையும் என்னுடைய மொத்த நேசத்தையும் இந்த வார்த்தையை சொல்லும் போதே நாவிலே நான் களி கூறுகிறேன். என்னுடைய இருதயம் சந்தோஷத்தினால் நிரம்புகிறது. இந்த பூமியில என்னை இப்படி நேசிக்க எந்த உறவும் கிடையாது. இந்த பூமியில என்னை இப்படி அரவணைக்க எந்த உறவும் கிடையாது. இந்த பூமியில எனக்காய் இப்படி செய்ய எந்த உறவும் கிடையாது. ஆமே, என்னுடைய என் வாழ்க்கையில மொத்த நேசத்தையும், ஹல்லேலூயா. யாக்கோபை விட நானும் நீங்களும் இன்னும் பாக்கியவான்கள். ஏசாவை விட அவர் யாக்கோபை நேசித்தார். ஆனால் யாக்கோபை விட, யாக்கோபின் வாசஸ்தலத்தை விட இந்த சீயோனின் வாசஸ்தலத்தின் மேல் அவர் அதிக பிரியமாயிருக்கிறார்னு சொல்றவங்க. ஹல்லேலூயா. எத்தனை பேர் சொல்றீங்க என் மேல ஆண்டவர் வச்சிருக்கிற லவ் அதிகம்? ஆமென். இந்த பூமியில யார் உங்களை ரொம்ப நேசிக்கிறான்னு கேட்ட ஒரு தேவ பிள்ளை வாய்க்கூசாம சொல்லணும், my Jesus. வெறுமையா இயேசுலாம் சொல்லக்கூடாது. ஏன் இயேசு?
ஆமென். வெறுமையா ஜீசஸ் சொல்லாதீங்க, my Jesus. ஆமென். எத்தனை பேர் சொல்லுங்க ஏன் இயேசு? பக்கத்துல சொல்லுங்க, அவர் ஏன் இயேசு? ஹல்லேலூயா. இப்படி சொல்லுங்க, நாலு யாரு கேட்டாலும் சொல்லுங்க ஏன் இயேசு. அது எப்படி? ஏ என் மேல வச்சிருக்கிற நேசம், மொத்த நேசத்தை என் மேல வச்சிருக்கிறா, மொத்த நேசத்தை என் மேல வச்சிருக்கிறா. ஹல்லேலூயா. சபை, அவருடைய லவ் புரிஞ்சுக்கோங்க சபை. ஆண்டவர் நம்ம மேல வச்சிருக்கிற அன்பை நம்ம சரியாய் புரிந்து கொண்டாலே நம்முடைய வாழ்க்கையில பல காரியங்கள் ஆட்டோமேட்டிக்கா மாறிடும், ஆட்டோமேட்டிக்கா மாறிடும். அவருடைய அன்பை சரியாய் ஒரு தேவ பிள்ளை ருசிக்க தொடங்கிட்டாலே, அன்பான வாலிப பிள்ளைகளே, அன்போடு சொல்லுகிறேன், அவருடைய அன்பை நீ ருசிக்க துவங்கினால் உன் வாழ்க்கையில ஆட்டோமேட்டிக்கா மாற்றங்கள் உண்டாகி கொண்டிருக்கும். ஹல்லேலூயா. அன்பான சின்ன பிள்ளைகளுக்கு நான் சொல்றேன், பெரியவர்களுக்கு சொல்றேன், அவருடைய மனவாட்டியாய் அழைக்கப்பட்ட அன்பு பிள்ளைகளுக்கு நான் சொல்றேன், அவருடைய அன்பை நீ டேஸ்ட் பண்ணிட்டேனா. ஹல்லேலூயா. இப்பெல்லாம் இந்த என்கேஜ்மெண்ட் முடிச்சிட்டாலே எல்லாரும் போன்ல பேச, என்கேஜ்மெண்ட் அதுக்கு முன்னாடியே பேசுறாங்க. அந்த போன்ல பேசி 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 என்ன ஆயிரும்னா அன்பு கூடிரும். அதுக்கப்புறம் அவங்களுடைய ஆசையில என்ன தெரியுமா, எப்ப கல்யாண நாள் வரும், வீட்டுல இருக்க விட மாட்டான், சீக்கிரம் கார்டு அடிங்க, சீக்கிரம் எனக்கு கல்யாணத்தை பண்ணி வைங்க. இதுதாங்க நியமிக்கப்பட்டவன், அவருடைய அன்பை ருசிக்கிறவன் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் எதுக்கு ஏங்குவான் தெரியுமா? இன்னும் அவரை நேசிக்கணும், இன்னும் அவரை நேசிக்கணும். ஏன்னா என் மேல சாதாரண நேசத்தை வைக்கல, என் மேல மொத்த நேசத்தை வச்சிருக்கிறான்னு சொல்றவங்க ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. எனவேதான் எபேசியர் இரண்டாவது அதிகாரம் அதனுடைய நான்கு ஐந்து வசனத்திலே நம்மை தெரிந்தெடுத்ததை குறித்து பவுல் எழுதும்போது இப்படி எழுதுகிறார், வாசியுங்கள்.
தேவனோ இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவராய்
தேவனோ இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவராய்
நம்மில் அன்பு கூர்ந்த தம்முடைய மிகுந்த அன்பினாலே
மிகுந்த அன்பினாலே. நல்லா கவனிச்சீங்களா இந்த வார்த்தைய? தேவனோ இரக்கம் உள்ளவராய் என்று சொல்லாமல், தேவனோ அன்பினால் என்று சொல்லாமல், தேவன் இரக்கத்தில் எப்படிப்பட்டவராய் இருந்தாரா?
ஐஸ்வர்யம் உள்ளவராய்.
ஐஸ்வர்யம் உள்ளவராய். அன்புல எப்படி இருந்தாரா? மிகுந்த அன்பு. இதுதாங்க அவர் நமக்கு காட்டினது. ஏன் ஆண்டவர் என்ன பலப்படுத்துறதுக்கு இவ்வளவு துடிக்கிறீங்கன்னா, உன் மேல நான் காட்டின அன்பு மிகுந்த அன்பு. ஒரு செய்தியில் ஆண்டவர் இப்படி சொல்ல வச்சாரு, என் மேல வச்சிருக்கிற பிரியம் கொள்ள பிரியம். அவன் கொள்ள நேசம் வச்சிருக்கிறார். கொள்ள நேசங்கிறது வீட்டுல நாலு பிள்ளைங்க இருந்தாலும் ஒரு பிள்ளை மேல கொள்ள நேசம். பத்து பிள்ளைங்க இருக்கிற வீட்டுல யோசேப்புக்கு மேல தகப்பனுக்கு என்ன நேசம்?
கொல்ற நேசம் கிடையாது, கொள்ள நேசம். அதாவது இதுக்கு மேல நேசிக்க முடியாது. ஆண்டவர் அப்படிதான் சொல்ற, சபையை பார்த்து சொல்றார், யாக்கோபை பார்த்து சொல்றார், அவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட என்னையும் உங்களையும் பார்த்து சொல்றார், உன் மேல நான் காண்பித்த அன்பு என்பது மிகுந்த அன்பு. ஆமென். ஏங்க இன்னும் ஆண்டவரை விடாம பிடிச்சிட்டு இருக்கிறீங்க? இவ்வளவு கஷ்டத்திலையும் நீங்க ஆண்டவரை பிடிச்சிட்டு இருக்கிறீங்கன்னு உலகம் கேட்டா சொல்லுங்க, ஹே, என் மேல அவர் காண்பித்த அன்பு என்பது, என் மேல் அவர் காண்பித்த அன்பு என்பது சாதாரண அன்பல்ல, மிகுந்த அன்புன்னு சொல்றவங்க. ஹல்லேலூயா. அவ்வளவா என்னை நேசித்தார். ஆமென். அவர் என்னை தெரிந்தெடுத்திருக்கிறார். அவர் என் மேல் வைத்த நேசம் அதிகமானது. அது மாத்திரமல்ல, ஏன் அவர் யாக்கோபை பலப்படுத்துகிறார்? இந்த யாக்கோபு யாக்கோபா இருப்பதற்காக தெரிந்து கொள்ளப்பட்டவன் அல்ல. ஏசாயா நாற்பத்தி ஒன்றாவது அதிகாரம் பதினோ பதினான்காவது வசனத்திலிருந்து நீங்க படிச்சீங்கன்னா தெரியும். பதினான்காவது வசனத்தை வாசியுங்கள்.
யாக்கோபினும் பூச்சியே, இஸ்ரவேலின் சிறு கூட்டமே,
யாக்கோப் என்னும் பூச்சியே, இஸ்ரவேலின் சிறு கூட்டமே, பயப்படாது என்றார்.
பயப்படாதே.
யாக்கோபாய் பார்த்தவர் யாக்கோபாகவே பார்க்கவில்லை. ஏசாவை பார்த்தவர் ஏசாவாக தான் பார்த்தார். ஆனால் யாக்கோபை பார்த்தவர் யாக்கோபாக பார்க்கவில்லை. யாக்கோபை எப்படி பார்க்கிறார்? அப்படியானால் ஒரே வார்த்தை, ஏன் கர்த்தர் யாக்கோபை பலப்படுத்த விரும்பினார் என்றால், ஏசாவின் மேல் தேவ திட்டம் கிடையாது, இந்த யாக்கோபின் மேல் தேவ திட்டம் இருக்கிறது. தேவ திட்டம் வைத்திருந்தார். திட்டம் வச்சதுனால தான் இஸ்ரவேலே என்று சொல்லி அழைத்து பிற்பாடு அந்த திட்டத்தை அவர் உரைக்கிறார். பதினைந்து பதினாறு வாசியங்கள். இதோ போரடிக்கிறதற்கு
நான் உன்னை புதிதும் கூர்மையுமான பற்களுள்ள எந்திரமாக்குகிறேன்.
ம்
நீ மலைகளை மிதித்து நொறுக்கி குன்றுகளை பதருக்கொப்பாக்கி விடுவாய்.
ம் ம்
அவைகளை தூற்றுவாய். அப்பொழுது காற்று அவைகளை கொண்டு போய் சுழல் காற்று அவைகளை பறக்கடிக்கும்.
ம் நீயோ கர்த்தருக்குள்ளே களி கூர்ந்து இஸ்ரவேலின் பரிசுத்தருக்குள்ளே மேன்மை பாராட்டி கொண்டிருப்பாய்.
நீயோ கர்த்தருக்குள்ளே களி கூர்ந்து இஸ்ரவேலின் பரிசுத்தருக்குள்ளே மேன்மை பாராட்டி கொண்டிருப்பாய்.
சத்தமாய் ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஆதியாகமம் இருபத்தி எட்டாவது அதிகாரத்துல அவனை முதல் முதலாக சந்தித்த போது கூட ஆண்டவர் சந்தித்த சந்திப்பின் நோக்கத்தை முதலாவது வெளிப்படுத்துகிறார். யாக்கோபை குறித்த திட்டங்களை அங்கே கர்த்தர் வெளிப்படுத்துகிறார். ஆதியாகமம் இருபத்தி எட்டாவது அதிகாரம் பதிமூன்று முதல் பதினைந்து வாசியுங்கள்.
அதற்கு மேலாக கர்த்தர் நின்று, நான் உன் தகப்பனாகிய ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனுமாகிய கர்த்தர், நீ படுத்திருக்கிற பூமியை உனக்கும் உன் சந்ததிக்கும் தருவேன்.
ம் ம்
உன் சந்ததி பூமியின் தூளை போல் இருக்கும்.
ம் மேற்கேயும் கிழக்கேயும் வடக்கேயும் தெற்கேயும் பரம்புவாய்.
நீ மேற்கேயும் கிழக்கேயும் வடக்கேயும் தெற்கேயும் பரம்புவாய். உனக்குள்ளும் உன் சந்ததிக்குள்ளும் பூமியின் வம்சங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படும்.
உனக்குள்ளும் உன் சந்ததிக்குள்ளும்
நான் உன்னோடே இருந்து நீ போகிற இடத்திலெல்லாம் உன்னை காத்து இந்த தேசத்துக்கு உன்னை திரும்பி வர பண்ணுவேன்.
ம்
நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை என்றார்.
செய்யும் அளவும். என் கேள்விக்கு சரியா பதில் சொல்லுங்க. இந்த வார்த்தையெல்லாம் யாக்கோபு கேட்ட பிறகு சொன்னாரா அல்லது கேட்கறதுக்கு முன்னாடியே சொன்னாரா?
யாக்கோபு கேட்டாரா, ஆண்டவரே என்னை குறித்த திட்டம் என்ன இப்படி கேட்டாரா? இல்ல. இதை சொல்லி முடிச்ச பிறகுதான் யாக்கோபு என்ன சொல்ற, நான் போற இடத்துக்கு நீங்க என்ன ஆசீர்வதிக்கணும், என் காரியத்தை வாய்க்க பண்ணணும். யாக்கோபு ஒரு ஒரு ஒன்று கேட்பதற்கு முன்பாகவே யாக்கோபை குறித்த திட்டத்தை வெளிப்படுத்துகிறார். அப்படியானால் ஒன்று தெரியுது, இந்த திட்டம் என்பது இந்த இடத்தில் எழுதப்பட்டதல்ல. இந்த திட்டம் என்பது இவன் உருவாகும் முன்னமே எழுதப்பட்டது.